கோவையில் ஊரடங்கின் போது நியாய விலைக் கடைகள் இயங்கலாம் என்ற தமிழக அரசின் அறிவிப்பை தொடர்ந்து கோவையில் உள்ள ஆயிரத்தி நானூற்று இருபத்தி மூன்று நியாய விலைக் கடைகளும் இன்று திறக்கப்பட்டன. பொதுமக்கள் தனிநபர் இடைவெளியுடன் வரிசையில் நின்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வாங்கிச் செல்கின்றனர். தமிழகத்தில் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் நேற்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தளர்வுகளற்ற முழு ஊரடங்கு அமலில் உள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் நலனை கருத்தில் கொண்டு தமிழகம் முழுவதும் உள்ள நியாய விலைக் கடைகள் காலை எட்டு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை நான்கு மணி நேரம் மட்டும் நோய் தொற்று பாதுகாப்பு விதிகளை பின்பற்றி இயங்க தமிழக அரசு உத்தரவிட்டது. இதனை அடுத்து கோவை மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்தி நானூற்று இருபத்தி மூன்று நியாய விலைக் கடைகளும் காலை எட்டு மணிக்கு திறக்கப்பட்டு அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. தமிழக அரசின் முதற்கட்ட கொரோனா நிவாரணத் தொகை இரண்டாயிரம் ரூபாய் வாங்காத அட்டைதாரர்களுக்கு நிவாரணத் தொகையும் வழங்கப்பட்டு வருகின்றது. கோவை பூ மார்க்கெட் அடுத்த தெப்பக்குளம் வீதி, உக்கடம் அல் அமீன் காலனி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள நியாய விலைக் கடைகளில் பொதுமக்கள் முகக்கவசம் அணிந்து தனிநபர் இடைவெளியுடன் வரிசையில் நின்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வாங்கிச் செல்கின்றனர். மேலும் அரசின் முதற்கட்ட கொரோனா நிவாரணத் தொகை ரூபாய் இரண்டாயிரம் அட்டைதாரர்கள் தங்களுக்கான நிவாரணத் தொகையையும் பெற்றுச் செல்கின்றனர்.